நாரதர் மீடியா உணர்வாளர்களே வணக்கங்கள். நான் உங்கள் Vijay Chinnasamy. annamalai வந்து குறிப்பிட்டிருந்தார், நான் எங்கள் அப்பா அம்மா விவசாயம், குடும்பம், ஆடு மாடு அப்படின்னு சொல்லி ரொம்ப நிம்மதியாகவே இருந்துகிட்டு இருக்கேன்ப்பா. புத்தகங்கள் படிக்கிறது நிறைய நேரம் எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு, இதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இதற்கு வந்து அவர் மட்டும் அமைதியாக இருக்கார், எதுவுமே பேசாமல் இருக்கார். திமுகவுக்கு இப்போ தான் குளு குளு குளுன்னு ஐஸ் கட்டி மேலே உட்காந்த மாதிரி நிம்மதியாக இருக்கீங்க, அப்படியே போயிடலாம்ல. ஏயா போய் வாயை கொடுத்து வம்புழுத்துக்கிறீங்க? இதான் வந்து புண்ணாக்கிக்கிறதுன்னு நினைக்கிறேன். இது இல்லை சொந்த காசுல சூனி வச்சுக்கிறது, இந்த மாதிரியான பல இதெல்லாம் அவங்களுக்கு பொருந்தும் திமுகவினருக்கு. ஃபர்ஸ்ட் யார் என்ன சொன்னீங்க? annamalai வந்து மாநில தலைவர் ஆன போது அண்ணாமலைன்னா எனக்கு யாருன்னே தெரியாது, ஓ இவர் தான் அண்ணாமலையா அப்படின்லாம் கேட்டீங்கல்ல. அதுக்கப்புறம் அண்ணாமலைன்ற பேரை கேட்டாலே ப்ரெஸ் மீட்டில் நிற்கவே மாட்டீங்க, காலு தட தடன்னு பேஸ்மெண்ட் வந்து வீக்கு கிளம்பிடுவீங்க, பதில் சொல்லவே மாட்டீங்க அப்படின்லாம் இருந்தது இல்லை. அவரை தான் மாநில தலைவர்லேருந்து மாற்றினாங்க, அப்படியே நிம்மதியாக இருந்தீங்க. அதுக்கப்புறம் இந்த தாக்குதல், இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் போச்சு, அமைச்சர் பதவியெல்லாம் மாற்றினதை கூட யாரும் பெருசாக பேசிக்கல, இடி ரைடை கூட யாரும் பெருசாக பேசல. அந்த கேப்லேயே துரைமுருகனுக்கு வேற துறையெல்லாம் மாற்றிலாம் கொடுத்தீங்க. அப்படியே உங்களுக்கு சுமூகமாக போச்சு, ஸ்மூத்தாக போச்சு, அல்வா மாதிரி போயிட்டு இருந்தது, இருட்டுக்கடை அல்வா மாதிரி போயிட்டு இருந்தது. ஆனால் என்ன பண்ணிட்டீங்க இப்போ? அப்படியே இவர் வந்து அவருக்கு அவரே எடுத்து சொல்லிக்கிட்டார். என்ன பண்ணிட்டாரு, அண்ணாமலையை போய் வைக்கக்கூடாத இடத்துல கை வச்சு புலிவாலை பிடிச்ச கதையா மாட்டிக்கிட்டார் மனோ தங்கராஜ், திமுகவை சார்ந்தவர். இன்னைக்கு அவர் திமுக அமைச்சர்னு சொல்றேன், இந்த வீடியோ வெளிவரத்துக்குள்ளேயே அவர் அமைச்சர் பதவியிலிருந்து மாத்தினாங்களும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இருப்பாரான்னு தெரியாது, அமைச்சராக இருப்பார், மாத்திடுவாங்க, அப்புறம் திரும்ப அமைச்சர் பதவி கொடுப்பாங்க. இந்த மாதிரி மாறி மாறி வரக்கூடியவர் தான் மனோ தங்கராஜ். அவர் வந்து பதிவிடுகிறார், ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவரை ஐபிஎஸ் ஆக்குனது திராவிடம், நம்புங்க, இதுதான் செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டு, இந்த உருட்டு தான். ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவங்கள ஐபிஎஸ் ஆக்குனது திராவிடம். என்ன அப்போ இந்த எக்ஸாம் 10th 12thலாம் எழுதி அதில் தோல்வி அடைஞ்சு தற்கொலை செஞ்சுக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் யாருஎன்ன காரணம்? யாரு பையா காரணம்? அப்போ அதுக்கும் திராவிடம் தானா? இது மாதிரிலாம் கேட்டால் பல கேள்வி கேட்குற மாதிரி ஆகிடும்ண்ணே, கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்குண்ணே. நானே இதெல்லாம் கேட்குறேன்னா அண்ணன் இன்னும் என்னென்னலாம் கேட்டு போடுவார், சரிங்களாண்ணே. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, அதாங்க ஹைலைட் பாயிண்ட்டு, நான்லாம் கீழே கோடி கிச்சு கூட வச்சுருக்கேன். அதில் என்ன தெரியுமா, ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவரை ஐபிஎஸ் ஆக்குனது திராவிடம். வந்துட்டேன் வந்துட்டேன் பையா வந்துட்டேன். ஆனால் ஐபிஎஸ்ஸாக இருந்தவரை மீண்டும் ஆடு மேய்க்கவே அனுப்புனது தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சித்தாந்தம் அப்படின்னு அண்ணா பையா பையா எழுதிட்டு போனார்.
அதுக்கு சும்மா இருப்பாங்களா? அண்ணன் பதில் கொடுக்கல. annamalai அவரு அதை தொடச்சி அந்தாண்ட வெளியே கடாசு, டிஷ்யூ பேப்பர் மாதிரி, அதெல்லாம் டாய்லெட் பேப்பர் மாதிரி அப்படின்ற மாதிரி அவர் ஏதோ தூக்கி கடாசிட்டாரு. ஆனால் இருந்தாலும் நமக்கே ஒரு ஆதங்கம் கோவம் வருது இல்லை, என்னையா நீ சும்மா ஏதாவது உருட்டு ஒன்று உருட்டிட்டு இருக்க, உலக மகா உருட்டெல்லாம் உருட்டி காட்டுற, அது மாதிரி நமக்கு ஒரு ஆதங்கம் வரும்ல, வந்துருச்சு. பாஜகவோட துணைத் தலைவர் நம்ம அண்ணன் ஒரு பதிவு தான் போட்டார். சரியான அடி. அது எப்படியாப்பட்ட அடி தெரியுமா? நடிகை கல்யாணம் பண்ணிக்க முடியல, நடிகை கிடைக்கலன்னு சொல்லி பால்டாயில் குடிச்ச மாதிரி இருந்தது அந்த கேள்வி. எப்படியாப்பட்ட கேள்வினா, மாட்டுப்பாலில் ஊழல் செய்த அமைச்சரை வீட்டுக்கு அனுப்பியது ஐபிஎஸ்ஸின் சித்தாந்தம். ஆனால் மீண்டும் மாட்டுப்பாலில் ஊழல் செய்ய அமைச்சராக்கியதுதான் திராவிடம். இப்படியாப்பட்ட ஆளை வேணா நீ சரியில்லை லாய்க்கு இல்லைன்னு அனுப்பிவிட்டவரை திரும்ப வா, நீ ஏன் அமைச்சராக இதுக்கு ஊழல் செய் அப்படின்னு இவங்களா வாண்டடா தூக்கி அந்த இதை கொடுத்த மாதிரி இருக்கு. இல்லை அப்படிதானே இருக்கு, அப்படிதானே இருக்கு பையா அப்படின்ட்டு தூக்கி ஒரு அடி நாராயணன் திருப்பதி தூக்கி அடிச்சிட்டாரு. கட்டாரு பாருங்க, மாட்டுப்பாலில் ஊழல் செய்தவரை வீட்டுக்கு அனுப்பியதுதான் ஐபிஎஸ் சித்தாந்தம். பட்சே மீண்டும் பாலில் ஊழல் செய்யவே அமைச்சராக்கியதுதான் திராவிடம். சோக்கா சொன்னாரா? யாருமே எதிர்பார்க்கல. போட்டாரு, அடிச்சாரு ஒரு அடிதான், சிக்ஸரை தாண்டி பந்து ரெண்டா கீஞ்சிட்டே போச்சு. அந்த மாதிரி அடிச்சுட்டார். annamalai இருந்த வரைக்கும் நம்ம வந்து ஆட்சியே செய்ய முடிய மாட்டேங்குது, ஊழல் பண்ண முடிய மாட்டேங்குது, என்னத்துக்கு நம்ம ஜெயிச்சோன்னே தெரியல. போ 2 முறை ஆட்சியில் இல்லை, இப்போவாது ஏதாவது அடிச்சு மூட்டை கட்டிடலாம்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே. வாட்சி பில்லு கேட்டது கூட குத்தமாயா அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. பெரிய தலைவலியா எல்லாம் மாறி போச்சு. எப்படியோ மாத்திட்டாங்கப்பா. இப்போ annamalai தலைவரா இல்லை, நயினார் வந்திருக்காரு, இவரு கொஞ்சம் சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப குஜாலா இருந்தாங்க, குழு குழுன்னு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பதிலை பார்த்தோன்னே இவர் என்ன பண்ண போறாரு, ஐயோ என்ன இது இந்த மாதிரி ஆகி போச்சு, இப்படி இவர் என்ன இந்த மாதிரி கோவக்காரரா இருக்காரு. அவர் பாசமானவர் தான், ரொம்ப பண்பானவர் தான், அன்பானவர் தான். எல்லாரும் நம்ம பார்த்துருக்கோம். தேர்தல் அப்போ கூட நம்ம பார்த்துருக்கோம் எந்த அளவுக்கு அவர் மக்கள் தொண்டு பண்ணாரு. தேர்தல்னு சொல்ல, மழை வெள்ளம் வரட்டுமே, ரெயின் கோட் போட்டு போய் அங்கே ஃபோட்டோ எடுத்துக்கக்கூடிய நபர் அவர் இல்லை. அந்த மக்களுக்கு போய் தோளோட தோள் கொடுத்து அந்த மக்கள்லாம் மீட்டு கொண்டுட்டு வந்தவர். இன்னொருலாம் அமைச்சரை நம்ம பார்த்துருப்போம், இவர் தான் வந்து மழை வெள்ளத்தில் காப்பாற்றிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி அரச பேசிக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தா அவரையே 2 நாள் கழிச்சு தான் வெளியே வீட்டில இருந்து காப்பாற்றி கொண்டு வராங்க. அப்போதான் இவங்களுக்கு தெரியுதோ, அமைச்சரையே பார்த்து நம்மளால இது பண்ண முடியல, அவர் வீட்டில் தான் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிலைமையெல்லாம் நம்ம பார்த்தோம். இவர் ரொம்ப சைலண்டாக தான் ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்தாங்க. இவர் சொல்லிட்டாரு, தேசப்பற்று இல்லாவிடில் பாகிஸ்தானுக்கு கில்லு, பாகிஸ்தானுக்கு ஜல்தி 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 அப்படின்ட்டாரு.
கிளம்பு, இங்கே என்ன உனக்கு இந்த வேலையா, கிளம்பு. நீ சாப்பிட்றது இங்கே, தூங்குறது இங்கே, சம்பாதிக்கிறது இங்கே, எல்லாம் இங்கே வச்சுக்கிட்டு உன் விசுவாசத்தை மட்டும் அங்கே ஆட்டி காட்டுறியா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு பாருங்க. ட்விட்டரில் பாகிஸ்தான் ஆதரவு கருத்து தெரிவிப்போர் தமிழர் என சொல்ல அருகதை அற்றவர்கள், தேசப்பற்று இல்லாதவர்கள், பாகிஸ்தானிற்கு செல்லுங்கள் அப்படின்றாரு. தேசப்பற்று இல்லை, இங்க இல்லை, இந்தியா எனக்கு பிடிக்கல, இந்தியா உனக்கு சரியில்லை அப்படின்னு நினைக்கிறல்ல, அப்புறம் என்ன இங்க என்ன இந்த வேலையா உனக்கு, கிளம்பு, நீ பொட்டி படுக்கை கட்டு கிளம்பு, இங்க இருக்காத அப்படின்ட்டாரு. எல்லாம் பெரிய எதிர்ப்பு, என்ன இவர் இப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு, அப்படிதான் பேசுவாரு. உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன். தேசத்தை எப்படியா விட்டு கொடுப்ப? தேசத்தை விட்டு கொடுக்குறோம் தன் தாயை விட்டு கொடுப்பதற்கு சமம். இந்தியாவை கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா? பாகிஸ்தானுக்கு ரொம்ப ஆதரவா இருக்கியா? கிளம்பு கிளம்பு, அங்க போய் நிம்மதியா இருப்பானா இரு. அவன் போடுறது இங்க வந்து வெடிக்காது, அது அங்கேயே வெடிக்கும், கிளம்பு நீ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸா பேசியிருக்காரு. அடி சும்மா சர வெடியா இருக்கு. annamalai போயிட்டாரு, இனிமேல் நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சோம். இவர் என்ன இப்போ ஆரம்பமே இப்படி இருக்கே, அமர்க்கலமா இருக்கே, போக போகன்னு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி திமுக காரங்களாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லி முதல்வர் நினச்சிக்கிட்டு இருந்தாரு, திமுக தலைவர் நினச்சிக்கிட்டு இருந்தாரு. அவர் என்ன சொன்னாரு? ஆக 7வது முறையாகவும் திமுக தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும், திமுக கூட்டணி ஒருபோதும் உடையாது, நாங்கள் வலிமையாகவே இருக்கிறோம், திமுக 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 தமிழகத்தை ஆளும், மக்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள் அப்படின்னு சொன்னாரா? ஆனா ப. சிதம்பரம் அவரு ரொம்ப மேதை, அவர் சொல்றது சரியா நடக்கும், கட் அண்ட் ரைட்டா இருக்கும்யா அவர் சொன்னா அப்படின்னு சொல்லி நீங்க தான் சொல்றீங்க. அவர் சொல்றாரு பாஜக ரொம்ப வலிமையா இருக்கு, அதோட கட்டமைப்புலாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆனா இந்தியா கூட்டணி எதிர்காலம் ஒன்றும் பிரகாசமாலாம் இல்லை, சார்ஜ் இல்லை, செல்ஃப் எடுக்காது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இதை கேட்டோன்னா என்ன 2026 புஸ்வானம் தானா நமக்கு, இதில் வேற இவங்கெல்லாம் தனிச்சு நிற்பாங்கன்னு நினச்சோம், கூட்டணி வேற வைக்கிறாங்க, அமித்ஷா வேற சொல்லிட்டு போறாரு, கண்டிப்பாக 2026 திமுகவை தட்டி படுக்க வச்சுட்டு நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்லாம் சொல்கிறாரு, என்ன பண்ணுறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவரை பெரிய புலம்பல்ல விட்டுருச்சு. ஆக இப்போ நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன், அது உங்களுக்கு புரியுதா அப்படின்ற மாதிரி அவர் இருக்கார். நமக்கு என்ன, பிரியாணிக்காக பாக்ஸிங் பண்ணுவோம், அப்புறம் 20 வயசு பொண்ணாக இருந்ததுன்னா 20 பேரை வச்சு என்னையா இதெல்லாம், என்ன செய்தி அதெல்லாம்? இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் கூட நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறாங்களா என்னன்னே தெரில. இதை கூட அரசியலாக்கலான்னு பார்ப்பாங்க. ரொம்ப தப்புங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இடி சோதனை அது எங்கேயோ ராக்கெட்டு மாதிரி இல்லை போயிட்டுருக்கு. அப்படியே எங்கேயோ எடுத்தாங்க, அப்படியே பிடிக்க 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 எங்கேயோ போயிட்டுருக்கு. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா அது கோபாலபுரத்தில் போய் தான் நிற்கும் அப்படின்றாங்க. இதில் வேற 2 பேரை இப்போ ரித்தீஸு ஆகாஷு எல்லாத்தையும் விசாரிக்கிறவங்கெல்லாம் வந்து தேடிட்டு இருக்காங்க. எல்லாம் எங்கேயோ இவங்கெல்லாம் சொன்னாங்க, நிரவ் மோடி எங்கே ஓடிவிட்டாரு, விஜய் மல்லையா எங்கே ஓடிவிட்டாரு அப்படின்ட்டு. இவங்க எங்கே ஓடிவிட்டாங்க, எங்கே ஓடினாங்க, அவங்ககிட்ட விசாரிக்கணும். அவங்களாம் udhayanidhi க்கு வேற ரொம்ப தோஸ்து போடா தோஸ்தான், அவங்கள பிடிச்சா இவர் ஏதோ மாட்டிக்காருன்னு வேற சொல்றாங்க. இவர் வேற துணை முதல்வராக இருக்காரு, அடுத்த தடவை ஜெயிச்சுட்டா முதல்வர் ஆக்கி விடுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் துணை முதல்வரோட அம்மா சொல்றாங்களா, நீங்க இருக்கும்போதே என் மகனையும் வந்து நான் முதல்வர் ஆக்கி பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்களா. போய் வேண்டாத கோயிலில் பண்ணாத பரிகாரம் இல்லைன்னு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அடுத்த தடவை ஜெயிச்சா இவரை முதல்வர் ஆக்கிடணும். அதுக்குள்ளே இவங்கெல்லாம் திகார் போடுவாங்கன்னு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியலிங்க. இதில் சில பேர் முதல்வருக்கே வேற இது பண்ணிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி போனாலே நம்ம மாட்டிக்குவோமோ, துரைமுருகன் போனால் நம்ம மாட்டிக்குவோமோ, பொன்முடி போனால் நம்ம மாட்டிக்குவோமோ அப்படின்லாம் இருக்கும்போது யாரோ ஆகாசு ரித்தீஷ் இவங்க போனால் நம்ம மாட்டிக்குமோன்ற அளவுக்கு பதறம், ஒரு பதட்டத்தை உண்டாக்கிக்கிட்டு இருக்கு. டாஸ்மார்க்கில் கையை வைக்க போய் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்குங்க. அது இது எங்கே போய் முடியுதுன்னு நம்ம பார்ப்போம். பார்க்க தானே போகிற ஈடியோட ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி இருக்கு. thirumavalavan வந்து சொல்றாரு, இந்த டாஸ்மார்க் ஊழல் குறித்து அவர் பேசும்போது, டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருந்தால் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதில் தவறில்லை. நடவடிக்கை எடுத்தா தப்பான்னு இதை இப்படி சொல்லக்கூடாது. இதை எப்படி சொல்லணும்னா, இதை கண்டிப்பா விசாரிக்கணும், கண்டிப்பா நடவடிக்கை ரொம்ப கடுமையா இருக்கணும். நாங்க இருக்கோம் உங்களுக்கு துணையா, இதை நாங்க வந்து ஆதரிக்கிறோம், ஊழலுக்கு எதிராக நாங்கள் வந்து தொடர்ந்து குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லாம அவர் அது மாதிரி சொல்ல, ஊழல் நடந்திருந்தா தவறு, நடவடிக்கை எடுக்கிறதுல தவறு இல்லையாம. நம்ம இவ்வளோ செய்திகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். பாகிஸ்தானில் ஒரு சம்பவம், மிரட்டலான சம்பவம் நடந்திருக்கு. இந்தியாவால் தேடப்பட்டு வந்த லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதி பாகிஸ்தானில் வச்சு சுட்டு கொலை. பாகிஸ்தானில் வச்சு சுட்டு கொலை. யார் அந்த ஆளு? RSS தலைமை அலுவலக குண்டு வெடிப்பு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் தேடப்பட்டு வந்த பயங்கரவாதி அந்த ஆளு. இந்தியாவால் தேடப்பட்டு வந்த பயங்கரவாதி அந்த ஆளை பாகிஸ்தானில் வச்சே சுட்டு இது பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய சம்பவம். இதுக்கு பின்னணியில் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பாகிஸ்தானில் வச்சு ஒருத்தனை தட்டி தூக்குறான் அப்படின்னா யாரு? நான் எதுவும் சொல்லல. ஆனால் மோடி ஒரு தடவை சொல்லியிருந்தார், இப்போதான் சொன்னார், பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகளை அழித்து காட்டுவோம் அப்படின்னாரு, தீவிரவாதிகளை இல்லாமல் செய்வோம் அப்படின்னாரு. சொன்னாரு. செய்தது யாரு? ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யறான். எல்லாம் நடக்குது, நம்மளை சுத்தி என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி பல சம்பவங்கள் வந்து அதிரடியான, மிரட்டலான, பரபரப்பான சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு. நன்றி.